வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சுகாசினி +2 தேர்வு எழுதினார். கடைசி தேர்வின் போது பஸ் நிற்காமல் சென்றதால் நீண்ட தூரம் ஓடி சென்று தேர்வு எழுதினார். தேர்வு முடிவு இன்று வெளியான நிலையில் சுகாசினி 437 மார்க் வாங்கி தேர்வில் வெற்றி பெற்றார். அப்பகுதி மக்கள் பாராட்டி வருகின்றனர். தாயை இழந்து தந்தையுடன் வசிக்கும் மாணவி சுகாசினி தனது மேற்படிப்பு தொடர அரசு உதவ வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
1வதுலேருந்து 10வது வரைக்கும் கவர்மெண்ட் கொத்தக்கோட்டை ஸ்கூலில் தான் படித்தேன். +1 +2 மட்டும் கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். அப்புறம் 12th public எழுதும்போது கடைசியாக ஃபிசிக்ஸ் எக்ஸாம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிருந்தேன். பஸ் வந்துச்சு. அப்புறம் ஸ்லோவாக வந்துச்சு. அப்புறம் ஸ்பீட் ஆயிடுச்சு. அப்புறம் பஸ்ஸு துரத்தின்னு தான் போய் பஸ் ஏறினேன். அதுக்கப்புறம் எல்லா சப்ஜெக்ட்லையும் பாஸு. டோட்டலாக 437 மார்க்கு. காலேஜ் படிக்கிறதுக்கு ஏதாச்சும் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
கரூரில் போலி ஆதார் மற்றும் பான் கார்டு தயாரிப்பதாக கோவை தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தனிப்படை போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். விசாரணையில் கரூரைச் சேர்ந்த ஜெயக்குமார், கார்த்திக், நவீன், சம்பத், ஸ்ரீனிவாசன் மற்றும் கலைவாணி ஆகியோர் போலி பான் கார்டுகளை தயாரித்தது உறுதியானது. 2000 ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு போலி ஆதார் கார்டு விண்ணப்பித்து கொடுத்தது அம்பலமானது. மோசடி கும்பலிடமிருந்து 130 பான் கார்டு, 69 ஆதார் கார்டு விண்ணப்ப படிவம், ஒரு லேப்டாப் மற்றும் 6 செல்போனை பறிமுதல் செய்த போலீசார் மோசடி கும்பலை கைது செய்தனர். விசாரணை தொடர்கிறது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள மோடிக்குப்பம், தட்டப்பாறை, சீவியூர், சேம்பள்ளி, கொட்டாரமடுகு உள்ளிட்ட பகுதிகளில் சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. இதனால் இப்பகுதியில் உள்ள மரங்கள் சாய்ந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சீவூர், கொட்டாரமடுகு, உப்பரப்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் பயிரிடப்பட்டிருந்த சுமார் 20,000 வாழை மரங்கள் சேதமானது. யுகநாதன் என்பவருக்கு சொந்தமான 2 ஏக்கர் நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்தது. அப்பகுதியில் மரங்களில் காய்த்திருந்த பல டன் மாங்காய்கள் சேதமடைந்தன. சூறாவளி மழையால் இரவு முழுவதும் மின்சாரமின்றி மக்கள் அவதிப்பட்டனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளை குடியாத்தம் திமுக எம்எல்ஏ அமலு விஜயன் ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு ஆறுதல் கூறினார். திடீர் மழையால் ஏற்பட்ட சேதத்தால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நிவாரணம் வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இல்லை, அதிகாரிகிட்டலாம் சொல்லிட்டுக்கிறோம். வருவாங்க, கணக்கு எடுக்க கலெக்டர்கிட்டே பேசிட்டேன் நான். எல்லாம் கணக்கு எடுத்துவாங்க. எடுத்து உங்களுக்கு சேர்த்து என்னென்ன தேவையோ தந்துடுவாங்க.
விஏஓ சித்தாண்டெல்லாம் வருவாங்கம்மா கணக்கெடுக்க.
ஆ, வருவாங்க.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அரசு ஹாஸ்பிட்டல் புறக்காவல் நிலையத்தில் ஏட்டாக பணிபுரிபவர் இளவரசி. இவர் தினசரி விபத்தில் சிக்கி காயம் மற்றும் இறக்கும் நபர்களின் விவரங்களை பதிவு செய்து சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் டிஎஸ்பி அலுவலகத்திற்கு தகவல் அனுப்பும் பணியை செய்து வருகிறார். இளவரசியின் கணவர் பாண்டி, வயது 53. விவசாயியான இவர் கருமாத்தூர் அருகே நத்தப்பட்டியைச் சேர்ந்தவர். இன்று காலை 8:30 மணியளவில் கருமாத்தூரில் இருந்து டூவீலரில் முண்டுவேலம்பட்டி சென்றபோது நிலை தடுமாறி கீழே விழுந்து படுகாயமடைந்தார்.
காயமடைந்த பாண்டியை தாமதமாக பார்த்த கிராமத்தினர் உசிலம்பட்டி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். கொண்டு செல்லும் வழியிலேயே பாண்டி இறந்தார். விபத்து குறித்து தகவல் சேகரிக்க சென்ற ஏட்டு இளவரசி இறந்தது தனது கணவர் என்பது தெரிந்து அதிர்ச்சியடைந்தார். இறந்த தனது கணவரின் தகவல்களை பதிவு செய்து செக்கானூரணி போலீசார் டிஎஸ்பி அலுவலகத்திற்கு தகவல் கொடுத்தார். தகவல் அறிந்த போலீசார் மற்றும் உயர் அதிகாரிகள் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று இளவரசிக்கு ஆறுதல் தெரிவித்தனர். மதுரை ஹார்விப்பட்டியைச் சேர்ந்த பழனிக்குமார் பத்மா என்பவரது மகளான லோகப்பிரியா காளவாசல் பகுதியில் உள்ள ஸ்ரீ அரபிந்தோ மீரா பள்ளியில் +2 தேர்வில் 600க்கு 598 மதிப்பெண் எடுத்து மதுரை மாவட்டத்தில் முதலிடத்தை பிடித்துள்ளார். மாணவி மற்றும் அவரது பெற்றோரை பள்ளிக்கு அழைத்து ஆசிரியர்கள் கேக் வெட்டி கொண்டாடி பாராட்டி அனுப்பி வைத்தனர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்கே பாருங்க, இங்கே.
எந்த டியூஷன் சென்டரும் இல்லாமல் நான் அந்த டீச்சரோட வழிகாட்டுதல்னால இந்த வெற்றியை பெற்றிருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி.
அடுத்து என்ன படிக்கணும்?
அடுத்து நான் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் பண்ணலான்னு படிச்சுட்ருக்கேன். அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.